தமிழர்களின் முக்கிய பண்டிகையான தை பொங்கல் திருவிழா வரும் ஜனவரி பதினைந்தாம் தேதி கொண்டாடப்படவுள்ள நிலையில் வழிபாட்டுக்கும் சமையலுக்கும் மருந்து தயாரிப்புகளுக்கும் பயன்படும் மஞ்சளின் தேவை அதிகரித்துள்ளது. இதனை கருத்தில் கொண்டு சேலம் மாவட்டம் ஓமலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகள் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களில் மஞ்சள் சாகுபடி செய்துள்ளனர். குறிப்பாக சர்க்கரை செட்டிப்பட்டி, தின்னப்பட்டி, சின்ன திருப்பதி, முத்துநாயக்கன்பட்டி, டேனிஷ்பேட்டை, கணவாய்புதூர் உள்ளிட்ட கிராமங்களில் விளையும் மஞ்சள் தரத்தில் சிறந்ததாக இருப்பதால் உள்ளூர் மட்டுமின்றி வெளியூர்களுக்கும் அண்டை மாநிலங்களுக்கும் அவை விற்பனைக்காக கொண்டு செல்லப்படுகின்றன. இந்த ஆண்டு சருகு நோய் தாக்குதல் மற்றும் சாகுபடி செலவு அதிகமான போதிலும் மஞ்சள் விளைச்சல் சிறப்பாக உள்ளதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். எனினும் செலவுக்கேற்றவாறு விலை கிடைக்காமல் இருப்பதால் தங்களுக்கு பெரிய அளவில் நஷ்டம் ஏற்படும் அபாயம் உள்ளதாக அவர்கள் கவலை தெரிவித்துள்ளனர்.
மஞ்சள் வந்து ஒரு ஏக்கரா மஞ்சள் நம்ம போட்டுக்கிறோம். இங்கே வந்து இந்த கிராமத்தில் சுற்றி எல்லா பக்கமும் வந்து மஞ்சள் போட்டுருக்குறாங்க. இந்த வருஷம் வந்து மகசூலும் வந்து அதிகமாக இருக்குது. சருகு நோய் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால வந்து விளைச்சல் அதிகமாக இருக்குது. ஒருவேளை இந்த வருஷம் என்ன ரேட்டு வந்து வருங்கிறது தெரியல. இதனால வந்து அரசு முன் வந்து ஒரு விலையை நிர்ணயம் செஞ்சாங்கன்னா இங்கே விவசாயிகளுக்கு வந்து ஒரு முழு சப்போர்ட்டாக இருக்கும். என் சார்பாக வந்து அதை வந்து இந்த நிகழ்ச்சியில் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
பொதுவாக ஆண்டின் தொடக்கத்தில் வியாபாரிகள் விவசாய தோட்டங்களுக்கு நேரடியாக சென்று தரத்திற்கேற்ப மஞ்சளின் விலையை நிர்ணயம் செய்து முன்பணம் வழங்குவது வாடிக்கை. விவசாயிகளும் அதற்கேற்றாற்போல் மஞ்சளை அறுவடை செய்து அவர்கள் சொன்ன இடங்களுக்கு அனுப்பி வைக்கும் பணியில் ஈடுபடுவார்கள். அப்படி இருக்க இந்த ஆண்டு வியாபாரிகள் வருகை வெகுவாக குறைவதாகவும் மஞ்சளுக்கு நிர்ணயிக்கப்படும் விலை கடுமையாக சரிந்துள்ளதாகவும் விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
நாங்கள் மஞ்சள் விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். போதிய விலை கிடைக்கல இந்த வருஷம். நோய் தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் வந்து உற்பத்தி செலவு எங்களுக்கு அதிகமாக இந்த வருஷம் ஆயிருக்கு. உற்பத்தியும் அதிகம். ஆனால் இந்த அரசாங்கம் வந்து விவசாயத்தை எதுவுமே கண்டுக்க மாட்டேங்குது. விவசாயிகள்லாம் நலிவடைஞ்சு போகிறோம். இந்த வாரம் மஞ்சள் கேட்கறதுக்கே ஆள் இல்லை. பாருங்க, அறுவடைக்கு எல்லாம் தயாராக இருக்குது. விவசாயிகள் வந்து ரொம்ப உற்பத்தியோட விலை கம்மியாக கேட்டு போகிறாங்க. இதனால் நாங்கள் வந்து அடுத்தது விவசாயம் பண்ணலாமா என்ன பண்ணலான்ட்டு எங்களுக்கு மன உளைச்சலாக இருக்குது. அதனால் அரசாங்கம், தமிழ்நாடு கவர்மெண்ட் ஏதாவது எங்களுக்கு மஞ்சள் வியாபாரிங்களுக்கு விலை ஃபிக்ஸடாக பண்ணி கொடுத்து ஏதாவது பண்ணால் மட்டும்தான் நாங்கள் வந்து வாழ்வாதாரம் தப்பிக்க முடியுங்க.
உற்பத்தி செலவு அதிகரித்த நிலையில் உரிய விலை கிடைக்காவிட்டால் தங்களால் விவசாயம் தொடர முடியாத சூழல் உருவாகும் என தெரிவிக்கும் விவசாயிகள் நஷ்டத்தை தவிர்க்க மஞ்சளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை அரசே நிர்ணயிக்க வேண்டும் என கோரிக்கை முன்வைத்துள்ளனர்.
எனது மஞ்சள் வந்து ஒரு ஏக்கரா போட்டிருக்கிறோம். நல்ல விளைச்சல். சருகு நோய் கொஞ்சம் வந்திருக்குது. ம வெட்டும் தருவாயத்தில் அறுவடை தருவாயத்தில் இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது ஏற்கனவே செலவினம் தாங்க முடியல. அப்படி செலவினம் இருந்தும் அந்த வருவாய் எங்களுக்கு வந்து சரியாக ஈட்டு வருமாங்கிறது தெரியல. அப்படி எங்களுக்கு வருவாய் கம்மியாக வந்தால் தமிழக அரசு கம்மியாக கம்மி பண்ணோன்னா நஷ்டீடு எங்களுக்கு தாங்க முடியாத கஷ்டமாகும். அதனால இந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எங்களுடைய உழைப்புக்கு தகுந்த மாதிரி மஞ்சளை ஊக்குவித்து எங்களை வாழ்த்தி பெரும்பான்மையை கொண்ட சொல்லுமாறு வாழ்த்தி வந்து கேட்டுக்கிறோம்.
மொத்தத்தில் நடப்பாண்டு மஞ்சள் விளைச்சல் அமோகமாக உள்ள போதிலும் விலை சரிவால் நஷ்டத்தை எதிர்கொள்ளும் நிலைக்கு விவசாயிகள் தள்ளப்பட்டுள்ளனர். இந்த சூழலில் அவர்களின் பிரச்சினைக்கு தீர்வு காண அரசு என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் ஐம்பது பர்சன்ட் வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from four point five lakhs to three crores. Only at G Square. For details call eight nine three nine seven five triple zero nine.